Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்து இருப்பது இல்லை. தடங்களும் தடைகளும் மேடும் பள்ளங்களும் கஷ்டங்களும் சிக்கல்களும் இருக்கத்தான் செய்யும். ஏனெனில் வெற்றி பாதை அவ்வளவு எளிதாக அல்ல. எது வந்தாலும் தள்ளிவிட்டு நகர்ந்து செல், எது நிகழ்ந்தாலும் கடந்து செல். உன் இலக்கு என்பது நீ எங்கு சென்று சேர வேண்டுமோ அதன் மீது தான் இருக்க வேண்டும். இடையில் இருக்கும் இடையூறுகள் எல்லாம் கவலைப்பட்டு உட்கார்ந்து விட்டால் மேற்கொண்டு அடிகளை யார் எடுத்து வைப்பார்கள்? இவர்களின் விதி என்பது எது என்று தெரியுமா? வெற்றியின் பாதைகள் கரடுமுரடாக இருக்கும். ஆனால் வெற்றிகள் வெற்றான பாதைகளில் எந்த தடங்களும் இருக்காது. அதனால்தான் கரடு முரடான பாதைகளில் நீ சென்று கொண்டிருக்கிறாய். எத்தனை தடங்கல்கள், எத்தனை இடையூறுகள் வருகிறதோ அத்தனைக்கும் அத்தனை நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். இங்கே வெற்றி பெற பிரார்த்தனைகள் மட்டும் போதாது, முயற்சியும் தான், தன் நம்பிக்கையும் தான். அதற்கு மேலாக இந்த சாய்பாபாவின் மீதான நம்பிக்கையும் மிகவும் முக்கியம். உன்னுடைய இந்த நிலை மாற வேண்டும் என்றால் அடுத்தடுத்து காரியங்களை நீ செய்துதான் ஆக வேண்டும். இருக்கும் இடத்தை விட்டுவிட்டு நகர்ந்து தான் ஆக வேண்டும். எப்படி இத்தனை கஷ்டங்கள் தாங்குவது, எப்படி இத்தனை கடினமான பாதையை கடப்பது என்றெல்லாம் நீ வருந்துவதற்கு ஒன்றும் இல்லை. நீ நடக்க மட்டும் ஆரம்பி, அதற்கு மேல் உன் மேல் விழும் ஒவ்வொரு அடிகளும், நீ விழும் ஒவ்வொரு அடியும் அடுத்தடுத்து பாதையினை உனக்கு காட்டிக்கொண்டே செல்லும். இப்பொழுது புரிகிறதா? உன் வாழ்க்கையும் உன் இளமையும் இப்படியே இருப்பதற்கும் அல்லது அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கும் உன் கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் எனக்கான வேலையை நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கான முயற்சியை நீ செய்ய துவங்கு. நிச்சயமாக உன் முயற்சிக்கான பலனை நூறு மடங்காக நான் தருகிறேன். முயற்சிகளையும் கையில் எடு, நிச்சயமாக அதில் வெற்றியை நான் உனக்கு அணைத்து தருகிறேன். நம்பிக்கையோடு செய், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.